ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று நான் ஆடி அமாவாசையை பற்றி ஒரு வீடியோ போடலாம்னு இருக்கிறேன். ஆடி அமாவாசை பொது என்றால் நாளைக்கு வருகிறது, அதாவது வியாழக்கிழமை. அமாவாசை என்பது சந்திரனும் சூரியனும் சேரும் நாள்தான் அமாவாசை. அதாவது சிவனின் அம்சமான சூரியனும் பார்வதி தேவியின் அம்சமான சந்திரனும் இரண்டும் சேரும் நேரம்தான் அமாவாசை. இதிலும் வந்து ஆடி அமாவாசை வந்து தட்சாயான காலத்தில் வருகிறது. தட்சாயனம் என்பது சூரியன் வந்து வடக்கு திசையிலிருந்து தென் திசை நோக்கி செல்லும் காலம்தான் தட்சாயா தட்சாயன காலம் என்று எல்லோராலும் கூறப்படுகிறது. இந்த இதில் வந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதங்களெல்லாம் இந்த தட்சாயன காலத்தில் வரும். இதில் வந்து ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை, மூன்று அமாவாசைகள் மிகவும் முக்கியமாக அமாவாசைகள். இது வந்து ஆடி அமாவாசை அன்று யமதர்மன் வந்து நம் முன்னோர்களை வந்து அதாவது பித்திருக்களை வந்து பித்திருலோகத்திலிருந்து திறந்து விடுவார். அதாவது அவர்கள் வந்து நம் பூலோகம் செல்வதற்கு வழி ஏற்படுத்தி கொடுக்கிறார். அவர்கள் வந்து நம் தங்களுடைய குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்ப்பதற்காக அவர்கள் அந்த பித்திருலோகத்திலிருந்து புறப்பட்டு இந்த ஆடி கிள அமாவாசை அன்று தான் அவர்கள் கிளம்புவார்கள். அப்பொழுது அவர்கள் நம் வீட்டை வந்து பார்ப்பார்கள். அப்போ வரும்போது நாம் வந்து அவர்களுக்கு நல்ல படையல் செய்ய வேண்டும், அதாவது தர்ப்பணம் செய்ய வேண்டும். எல்லாம் செய்தால் எல்லாமே நமக்கு நல்லதாக கிடைக்க வேண்டும். இன்று வந்து நாம் விரதம் இருந்து நம் முன்னோர்களை வழிபாடு செய்ய வேண்டும். பின்பு வந்து விடிய காலையிலேயே எழுந்து புனித நீராடி, அதாவது நம்ம ஆறு, குளம், ஏரி, கடல் கரை ஓரமாகவோ இல்லது பெரிய கோயில்களில் எங்காவது சென்று நாம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதாவது நம் முன்னோர்கள் மனம் மகிழும் பொருட்டு நாம் வந்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு தர்ப்பணம் செய்துவிட்டு வீட்டில் வந்து பூஜை செய்ய வேண்டும். அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து நாம் அன்று வந்து செய்ய வேண்டும். இந்த இது வந்து வியாழக்கிழமை இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி அமாவாசை வருகிறது. இது மிகவும் முக்கியமான அமாவாசை. இன்று எல்லோரும் இந்த அமாவாசையை கடைபிடித்தால் உங்கள் வீட்டில் எல்லாமே நல்லதாக நடக்கும். அதாவது திருமணம் நடக்காவிட்டால் திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் கிடைக்கும், படிப்பித்து விட்டு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், இன்னும் எல்லா நன்மையும் கிடைக்கும். எனவே எல்லோரும் இந்த ஆடி அமாவாசையை அனுசரியுங்கள். என்னுடைய Thalavanimuthu Jothidam சார்பாக இந்த ஆடி அமாவாசை சார்பாக உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்க என் அப்பன் தலவாணிமுத்து சாமியை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.